வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை. ஒரு சிறு பையன் கேட்குறான் அவனோட அப்பாக்கிட்ட, அப்பா, தாத்தா இனிமேல் நம்ம கூட உட்காந்து சாப்பிட மாட்டாரா என்று வருத்தமாய் கேட்டான் அந்த பையன். ஆமாண்டா, அவருக்கு கையெல்லாம் நடுங்குது, சாப்பாடை எடுத்து சாப்பிட முடியல. நம்ம கூட சாப்பிட்டு மேஜையில் உட்காந்துட்டு சாப்பிட்டாருன்னா மேஜையெல்லாம் சிந்திடுறாரு, டேபிள் ரொம்ப அழுக்காயிடுது, அதனால் அவருக்கு ஒரு தனி இடம் கொடுத்து விட்டோம். வீட்டின் ஒரு மூலையில் அந்த முதியவர் படுத்திருந்த படுக்கைக்கு அருகில் ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு அவருக்கு சாப்பாடு அதில் வைக்கப்பட்டிருந்தது. மகனும் மருமகளும் சேர்ந்து செய்த இந்த காரியத்தை முதியவரால், அந்த பெரியவரால் தடுக்க முடியல. அன்று இரவு சாப்பாட்டு மேஜை. அப்பா, அம்மா, மகன் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பா, எதிர்காலத்திலாவது சிந்தாத நல்ல அகலமான தட்டு கண்டுபிடிக்க வேண்டும் என்று மகன் சொன்னான். ஏண்டா என்றார் அப்பா. இல்லாட்டி நான் பெரியவனானதும் நீ என்னோட உட்காந்து சாப்பிட முடியாதுல்ல, தாத்தா மாதிரி தனியால் உட்காந்து சாப்பிடணும். சாதாரணமாக வெளிவந்த சிறுவனின் வார்த்தைகள் அப்பாவுக்கு பெரிய உண்மையை உணர்த்தியது. மறுநாளிலிருந்து தாத்தா அவர்களுடன் அமர்ந்து தான் சாப்பிட்டார். இந்த கதை சின்ன கதை. இதில் இந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு பல செய்திகள் பொதிந்துள்ளது. நம்மை போல பிறரையும் நேசித்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்ற நீதி இந்த கதையில் இருந்தாலும், நம்ம இந்த காலத்தில் எப்படி நமது வயது முதிர்ந்த பெற்றோர்களை கொஞ்சம் ஓரம் ஒதுக்கி வைக்கிறோமோ அதே நிகழ்வு நமக்கு நேரும் நமது பிள்ளைகளால். ஏன்னா அவங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பெரியவர்களை முதியவர்களை நேசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது இந்த கதையின் சாரம். வாழ்க வளமுடன்.